ஓம் ஹனுமனே போற்றி போற்றி. ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வாழ்வில் வளம் பெருகச் செய்ய அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இந்த விடியலிலும் இனிவரும் விடியலிலும் என்ன செய்ய போகின்றோம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகின்றோம் என்று உன் வாழ்க்கையை புலம்பிக் கொண்டே ஆரம்பிக்கின்றாய். அப்பாவின் பிள்ளையாகிய உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்துமே அழிந்து போகும். உன் வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல தொடர்ந்த காலம் இப்பொழுது உனக்கு கடந்த காலமாக போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களெல்லாம் கற்றுக்கொண்டாய்? நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்துமே உன்னை சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உன்னுடைய மன தைரியம் எத்தகையது? மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மாதான். உன்னை வளரக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றாய். அதற்கான தேடலில்தான் உனக்கு அனுமதி அளித்தேன். உன்னை மாய விதி போன்று எதிர்மறை நிழல்கள் ஆட்டினாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக ஸ்தம்பிக்க வைத்த போதெல்லாம் அதை மீறி நீ புத்துணர்ச்சியோடு எழுந்து நின்றாய். என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நானே பூரிப்படைந்தேன். ஏனைய விஷயங்கள் உனக்கு பதிலளித்ததால் அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயா? என் தங்கமே, என்றைக்கும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. எதற்காகவும் நீ அஞ்சாதே. மனதளவில் இப்பொழுது நொறுங்கி போயுள்ளாய் என்பதை உன் அப்பா நான் அறிவேன். நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு நான் இருக்கிறேன். நீ எதை நினைத்தும் கலக்கம் கொள்ளாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நானே இருப்பேன். உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. என்னை முழுமையாக நம்பு. எனக்கு எந்தவித பூஜை முறைகளும் தேவையில்லை. நீ எனக்காக படைக்கும் சிறு நெய்வேத்தியமும் என் முன் ஏற்றும் அகல் விளக்கும் போதும்.
ஏனைய ஆடம்பர பூஜைகள் எதுவுமே எனக்கு தேவையில்லை. நீ என்னை அன்போடு அழைத்தாலே போதும், உனக்காக உன் கண் முன்னே நான் வந்து நிற்பேன். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்வது என்று உனக்கு நான் கூறுவதன் காரணம், அதில் உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்விற்கு விருட்ச மரமாய் உருவாக்குவதற்காகத்தான். என்றும் என்னுடைய அரவணைப்பில் நீ வளர்ந்து வாழ்வாய். இனிமேல் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என்னுடைய முழுமையான அருளை பெற்று விட்டாய். உன்னுடைய கர்ம வினைகளும் கரைந்து விட்டது. இனிமேல் நீ சிறப்பாக வாழ்வாய். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு என்ற சூழல்களில் அன்பு, பரிவு, இரக்கம், மன்னிப்பு, கோபம், வெறுப்பு, விரோதம் என எத்தனை உணர்வுகள். இந்த சூழல்களுக்கு நடுவில் ஆயிரம் உறவுகள் உன்னை சுற்றி வலம் வருகின்றார்கள். அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், தம்பி, கணவன், குழந்தைகள் என பல உறவுகள். அவர்கள் உன்னுடைய ஒவ்வொரு ஜென்மத்திலும் வெவ்வேறு ரூபங்களான ஆன்மாக்களாக வருகின்றார்கள். உன் பிறப்பிலும் உன் இறப்பிலும் உன்னுடன் யாரும் வரப்போவதில்லை. அதே போலவேதான் மற்றவர்களுக்கும் என்பது உலக நீதி. அவ்வாறு இருக்கையில் வாழும் நாட்களில் ஒருவர் மீது ஏன் அன்பு வருகின்றது, ஒருவர் மீது ஏன் அளவு கடந்த கோபம் வருகின்றது என்றுதானே உன்னுடைய கேள்வி. உனக்கான பதிலை சொல்கின்றேன், பொறுமையாகவும் கவனமாகவும் கேள். நீ ஒரு கற்கள் நிறைந்த வழியில் நடந்து செல்கின்றாய். அப்படி போகும்போது உன் கால்களில் அடிபட்டு விடுகின்றது ஒரு கல்லால். அது உனக்கு வலிக்கின்றது. அந்த கல்லை யாரும் கால்களில் படாதவாறு ஓரமாக ஓரிடத்தில் போட்டு உன்னுடைய வழியில் மீண்டும் நடக்கின்றார். இது வாழ்க்கை பற்றிய ஒரு புரிதல். நீ பெற்ற வலியை மற்றவர் அனுபவிக்க கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் நீ அவ்வாறு செய்வாய், சரிதானே? நீ போகும் பாதையில் முட்கள் இருக்கின்றது, அதை கவனித்துக் கொள்கின்றாய். உன் காலில் காயப்படுத்தவில்லை, இருந்தாலும் அங்கே மற்றவரும் செல்லலாம். அவர்களின் கால்களை அது காயப்படுத்திவிடக் கூடாது என்றும் அதை ஒரு ஓரமாக வைக்கின்றாய். இவற்றின் மூலமாகத்தான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தங்களை எந்த அளவிற்கு புரிந்து கொண்டுள்ளனர் என்று தெரியும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி.